அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூர் மங்காபுரம் இந்து மேல்நிலைப் பள்ளியினுடைய ரெண்டு மாணவர்கள் மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கிறார்கள் என்று தெரிந்து மிகவும் மகிழ்கிறேன். தம்பி ஸ்ரீராம் பத்தாம் வகுப்பிலும் தம்பி வினோத் பனிரெண்டாம் வகுப்பிலும் மிகச் சிறப்பாக தங்களது மதிப்பெண்களை பெற்று தேறியிருக்கிறார்கள். இருவரும் மாற்றுத்திறனாளி பிள்ளைகள். ஆனால் அதை கொஞ்சமும் யோசிக்காமல் மற்ற மாணவர்களுக்கு சவால் விடும் அளவு அவர்கள் நிச்சயமாக உயரிய மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். இதற்காக பாடுபட்டு உழைத்த அந்த பள்ளி நிர்வாகத்தினருக்கு, ஆசிரியர்களுக்கு, அந்த பிள்ளைகளின் பெற்றோருக்கு நாம் நிச்சயம் பாராட்டு சொல்ல வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க வேண்டும். எத்தனையோ பிள்ளைங்க கையில் மொபைலை வச்சுக்கிட்டு படிக்கிறதை தவிர்த்துட்டு மதிப்பெண்கள் பெறாமல் தோல்வி அடைகிற இந்த காலத்தில் தங்களது உடல் நெருக்கடிகளை கொஞ்சமும் யோசிக்காமல் ஸ்ரீராமும் வினோத்தும் செய்திருக்கிற இந்த சாதனை ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு மட்டுமல்ல, தமிழகத்துக்கே ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டான விஷயம். இந்த பிள்ளைகளையும் அந்த பெற்றோரையும் அந்த ஆசிரியர்களையும் மனமாற வாழ்த்துகிறேன். மென்மேலும் அவர்கள் வாழ்வில் முன்னேற இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.